السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் கருணையும் அவனுடைய ரஹமத்தும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கே குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்திலே பிறந்த தினத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பிரியப்பட்டு அவருடைய சுன்னத்தான வழிமுறைகளை நாம் ஏற்று நடந்து அவருடைய சஃபாஅத்தை பெறக்கூடிய உன்னதமான உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. கண்ணியமிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினமாகிய இன்றைய தினத்திலே ஜும்ஆவினுடைய முக்கியமான நாளிலே அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய யதார்த்தமான தினம் என்பது நம்முடைய உலகத்திலே ஆசிரியர் தினமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே மஸ்ஜிது நபவிக்குள்ளாக உள்ளே நுழைகின்றார்கள். உள்ளே இரண்டு கூட்டமாக சஹாபா பெருமக்கள் பிரிந்து அமர்ந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாக கேட்க அந்த சஹாபா பெருமக்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் திக்ர் செய்து கொண்டிருக்கின்றோம், அல்லாஹ்விடத்திலே துஆவை கேட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதாக பதில் சொல்கின்றார்கள். இரண்டாவது கூட்டத்தை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், தோழர்களே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக கேட்க அந்த சஹாபா பெருமக்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் கல்விகளை கற்கின்றோம், கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கூட்டத்தை பார்த்து சொல்வார்கள், தோழர்களே, இரண்டு கூட்டமுமே சிறந்த கூட்டம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் முதல் கூட்டம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றது, அல்லாஹ் நாடினால் துஆவை ஏற்றுக்கொள்வான்.
இல்லை என்றால் துஆவை பிற்படுத்துவான் அல்லது துஆவை அல்லாஹ் மறுத்து விடுவான். ஆனால் இரண்டாவது கூட்டம் இருக்கின்றது, இது கல்விகளை கற்றுக் கொடுக்கின்றது, கற்றுக் கொள்கின்றது. எனவே இந்த கூட்டம் என்பது உடனடியான பிரயோஜனம் பெறக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கின்றது என்பதை சொல்லித் தந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனடியாக சொல்வார்கள், இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஆசிரியனாகவே அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த இடத்திலே சொன்ன அந்த நிகழ்வை பார்க்கின்றோம். அல்லாஹ் மேலே குறிப்பிட்ட அந்த இறை வசனத்திலே அல்லாஹ் சொல்வான், அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அல்லாஹ் தஆலா நியமத்தாக இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் அனுப்பினான் என்பதை சொல்லி தந்துவிட்டு அல்லாஹ் சொல்வான், இது பஅத ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம், அந்த மக்களிலிருந்து தூதுவராக ஆசிரியராக இந்த நபியை நாம் அனுப்பி வைத்தோம் என்பதை சொல்லித் தந்த அல்லாஹ் நான்கு விஷயங்களை ஆசிரியருடைய கடமையாக அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்கின்றோம். முதலாவதாக யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அந்த மக்களுக்கு மத்தியிலே எந்த வேதங்களை படிக்கின்றார்களோ அந்த வசனங்களை ஓதி கொடுப்பார்கள் என்பதை முதன் முதலாக அல்லாஹ் சொல்கின்றான். முதலாவதாக உலகத்திலே எந்த புத்தகத்தை படித்து கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஆசிரியருடைய முதல் பணி அந்த புத்தகத்தை படித்து கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி தந்துவிட்டு இரண்டாவதாக சொல்வான், வயுஸக்கீஹிம், நாம் படித்து கொடுத்து முடித்து விட்டோம், நம்முடைய வேலை முடிந்து விட்டது என்பதாக ஆசிரியர்கள் வெறுமனே இருந்துவிடக் கூடாது என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றான். வயுஸக்கீஹிம், அந்த மாணவர்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஆசிரியராக அனுப்பிவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய இரண்டாவது நிபந்தனை, அந்த மக்களை, சஹாபா பெருமக்களை, மூமின்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தப்படுத்துவார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு எப்படியெல்லாம் கல்விகளை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட ஆசிரியர் சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள் என்பதற்கு வரலாற்றிலே முக்கியமான நிகழ்வை வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். அதிலே சொல்வார்கள், வாயில் இப்னு ஹுஜ்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் யமன் தேசத்தை சார்ந்த ஹதரமௌத் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தை சார்ந்தவர்களுக்கு அரசர்களாக வந்த அந்த பாரம்பரியத்திலே மன்னருடைய மகனாக இந்த வாயில் இப்னு ஹுஜ்ர் ரலியல்லாஹு தஆலா இருக்கின்றார்கள். எப்படியோ ஈமானுடைய செய்திகள் அந்த பிரதேசத்தை சார்ந்த மக்களுக்கு பரவ ஆரம்பிக்கின்றது. அந்த மக்கள் ஈமான் கொள்வதற்காக ஆர்வத்தோடு வருகின்றார்கள். அப்படி வந்தவர்களிலே வாயில் இப்னு ஹுஜுர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருவர். அவர்கள் வரும் நேரத்திலே ஹஸரத் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்திற்கு வந்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னும் சற்று நேரத்திலே உங்களை சந்திப்பதற்காக ஹதரமௌத் கூட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய வாயில் இப்னு ஹுஜுர் வருகின்றார், வரவிருக்கின்றார், வந்து விடுவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே சொல்கின்றார்கள், தோழர்களே, மன்னருடைய பாரம்பரியத்தை சார்ந்த கடைசி மகனாக பிறந்த அந்த வாயில் இப்னு ஹுஜுர் இன்னும் சற்று நேரத்திலே நம்முடைய சபைக்கு வரவிருக்கின்றார் என்பதாக சொல்லுகின்றார்கள். சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே அந்த மனிதர் வந்து விடுகின்றார். வாயில் இப்னு ஹுஜுர் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் சபைக்குள்ளாக உள்ளே நுழைகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களை மிகுந்த மரியாதையோடு வரவேற்கின்றார்கள். தங்களுடைய மேலே அணிந்திருக்கக்கூடிய அந்த மேலங்கியை, அந்த சால்வையை விரித்து அவர்களை கீழே அமர வைத்திருக்கின்றார்கள். தங்களுக்கு அருகாமையிலே விரித்து அமர வைத்திருக்கின்றார்கள். இந்த காட்சிகளை எல்லாம் சஹாபா பெருமக்கள் பார்க்கின்றார்கள். பார்த்த அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த வாயில் இப்னு ஹுஜுர் அவர்களுக்காக வேண்டி, அவருடைய பாரம்பரியத்திற்காக வேண்டி நீண்ட துஆவை செய்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா இந்த பாரம்பரியத்திற்கு நிறைந்த ஈமானுடைய வரத்தை அல்லாஹ் தரட்டுமாக என்பதாக துஆ செய்கின்றார்கள். துஆவை செய்த அவர்கள் சற்று நேரம் சபையிலே அமர்ந்துவிட்டு, யா ரசூலல்லாஹ், நான் விடைபெறுகின்றேன், நான் என்னுடைய சொந்த ஊருக்கு செல்கின்றேன் என்பதாக ஈமான் கொண்ட அவர் அதற்கு பின்பாக இடத்தை தன்னுடைய ஊருக்கு செல்வதற்கான அனுமதியை பெற்றுக்கொண்டு இடத்தை காலி செய்கின்றார்கள். அப்படி செல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு தோழரை அனுப்பி முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து சொல்கின்றார்கள், தோழரே, இவர் நம்முடைய விருந்தாளி, மிகச் சிறந்தவர், உயர்தரமான குடும்பத்தை சார்ந்தவர், ஈமான் கொண்டிருக்கின்றார், பாரம்பரியமான மன்னர் பாரம்பரியத்திலே ஈமான் கொள்வதற்காகவே தன்னுடைய ஊரிலிருந்து இங்கே வந்திருக்கின்றார். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்கள் வரும் செய்தியை சொல்லி அனுப்பியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு மரியாதை செய்வது நமக்கு கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவருடைய பொறுப்பிலே சொல்கின்றார்கள், தோழரே, இந்த மனிதரை வாயில் இப்னு ஹுஜர் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதரை மதீனாவினுடைய எல்கை வரை சென்று வழியனுப்பி விட்டு வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகின்றார்கள். ஆனால் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சாதாரண மனிதர் கிடையாது. வகையை எழுதக்கூடிய புண்ணியமாகிய அந்த பாக்கியத்தை பெற்றவர், அந்த பொறுப்பை பெற்ற ஒரு சஹாபி. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டார் என்ற காரணத்தினால் அந்த மனிதரை வந்த பெருந்தகையை வழியனுப்புவதற்காக வழியிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி செல்லும் நேரத்திலே பாலைவனத்தினுடைய கடுமையான வெயிலுடைய தாக்கம், மண்ணுடைய சூடு தாங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலே அமர்ந்திருக்கக்கூடிய வாயில் இப்னு ஹுஜ்ர் அவர்களை ஏறிட்டு பார்க்கின்றார்கள். பார்த்து கேட்கின்றார்கள், வாயில் இப்னு ஹுஜ்ர் அவர்களே, வெயில் பொறுக்க முடியவில்லை, காலெல்லாம் சுட்டுக் கொண்டிருக்கின்றது, உடலெல்லாம் எரிகின்றது, வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியவில்லை, பாலைவனத்தினுடைய மணல் என்பதாக அந்த மேலே அமர்ந்திருக்கக்கூடிய வாயில் இப்னு ஹுஜரை பார்த்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் நேரத்திலே அந்த மனிதர் சொல்கின்றார், மன்னர்கள் அமரக்கூடிய உயர்தரமான குதிரைகள் எல்லாம் மன்னருடைய பாரம்பரியத்தை சார்ந்த அவர்களுக்கு அருகாமையிலே நீங்கள் அமர்வதற்கான சாத்தியமே கிடையாது என்பதாக அந்த மனிதர் சொல்லிவிட்டு, ஒழுங்காக என்னுடைய வாகனத்தினுடைய நிழலிலேயே நடந்து வாருங்கள் என்பதாக கடிந்து கொள்கின்றார்கள். இந்த நேரத்திலே முஆவியா ரலியல்லாஹு தஆலா தன்னை தானே நினைத்து பார்க்கின்றார்கள். வகை எழுதக்கூடிய முக்கியமான பொறுப்பை கொடுக்கப்பட்ட நான் இன்றைய தினத்திலே உங்களுடைய வாகனத்தினுடைய கயிறை பிடித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். காரணம், ஈருலக தலைவர் கண்மணி ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்ற அந்த கட்டளைக்கு அடிபணிந்து நான் கயிற்றை பிடித்திருக்கின்றேனே தவிர வகையை எழுதக்கூடிய உன்னதமான பொறுப்பை பெற்ற நான் கயிறை பிடிக்கும் அளவுக்குள்ள தகுதியானவன் கிடையாது. ஆனால் தாங்களோ ஒட்டகையின் மேலே அமர்வதை தடுக்கின்றீர்கள் என்பதாக அவர் நினைத்து கொண்டு உடனேயே செல்கின்றார். சற்று தூரம் சென்றதற்கு பின்பாக வெயிலுடைய தாக்கம் இன்னும் அதிகமாகி அந்த சாதி முஆவியா ரலியல்லாஹு தஆலா மேலே அமர்ந்திருக்கக்கூடிய வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, வெயிலினால் தாங்க முடியவில்லை, காலெல்லாம் பொசுக்குகின்றது, தாங்கள் வாகனத்தினுடைய மேலே அமர்ந்திருக்கிறீர்கள், தாங்கள் விரும்பினால் தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த காலணியை, செருப்பை எனக்கு தந்தால் அந்த செருப்பை அணிந்து கொண்டு சூடு இல்லாமல் நான் வருவதற்கு ஏதுவாக இருக்குமே என்பதாக கெஞ்சி பார்க்கின்றார்கள். அந்த வாயில் இப்னு ஹுஜர் அவர்கள் மறுக்கின்றார்கள். மறுத்ததற்கு பின்பாக ஒன்றுமே பேசாமல் முஆவியா ரலியல்லாஹு தஆலா ஊரினுடைய எல்கை வரை விட்டுவிட்டு ஊருக்கு திரும்பி வருகின்றார்கள். வந்தவர்கள் நடந்த எந்த நிகழ்வையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களிடத்திலேயோ புலம்பவில்லை, அதை சொல்லவில்லை, குறையாக நினைக்கவில்லை. தன்னுடைய மனதுக்குள்ளாகவே புதைத்து வைத்துக் கொள்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா காலங்களை எப்போதும் ஒரே போல் வைப்பது கிடையாது, மாறி மாறி வரக்கூடிய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். வாயில் இப்னு ஹுஜர் அவர்கள் அன்று ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு முக்கியமான பொறுப்பை பெற்றதன் காரணத்தினால் அவர்கள் வரியனுப்ப வைத்தார்கள். ஆனால் சில காலங்கள் கழித்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அதே பொறுப்புக்கு அவர்கள் அமர்கின்றார்கள். அப்படி அமரும் நேரத்திலே இந்த வாயில் இப்னு ஹுஜ்ர் அவர்கள் தன்னுடைய சொந்த தேவைக்காக இவர்களை சந்திப்பதற்காக வருகின்றார்கள். சந்திக்கும் நேரத்திலே பயப்படுகின்றார்கள். அன்றொரு நாள் செருப்பு தரமாட்டேன் என்பதாக சொன்ன, என்னுடைய வாகனத்தின் மேல் அமர்வதற்கு தகுதி இல்லாதவன் என்பதாக சொன்ன அதே மனிதர் இன்றைய தினத்திலே பொறுப்பிலே அமர்ந்திருக்கின்றாரே, அவரை நாம் எப்படி சந்திப்பது என்பதாக யோசித்துக் கொண்டே உள்ளே வருகின்றார்கள். ஆனால் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த சுன்னத்தான அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த நடைமுறையை கற்றுக்கொண்டதன் காரணத்தினால் அவர்கள் அருகாமையிலே மிக மெதுவாக அமர்கின்றார்கள். தன்னுடைய மேலே அணிந்திருந்த அந்த சால்வையை எடுத்து கீழே விரிக்கின்றார்கள். சால்வையை எடுக்கும் நேரத்திலே அந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா சால்வை எடுக்கும் நேரத்திலே வாயில் இப்னு ஹுஜர் பயப்படுகின்றார். சால்வை எடுக்கின்றார்களே, அன்று நாம் செய்த துரோகத்திற்கு பழிவாங்கப்படுவோமோ என்பதாக நினைத்துக் கொண்டே வருகின்றார்கள். அருகாமையிலே வருகின்றார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாயில் இப்னு ஹுஜர் அவர்களை அந்த சால்வையின் மேலாக அமர வைக்கின்றார்கள். அமர்ந்ததற்கு பின்பாக நீங்கள் என்ன தேவை என்பதாக கேட்கின்றார்கள். தேவையெல்லாம் சொல்லி முடித்ததற்கு பின்பாக முஆவியா ரலியல்லாஹு தஆலா நிறைய அன்பளிப்புகளை அந்த மனிதருக்கு கொடுக்கின்றார்கள். முன்னால் பொறுப்பில் இருந்த அவருக்கு வழங்குகின்றார்கள். அதே மனிதருக்கு வீட்டிலே உணவிற்கான விருந்திற்கான அழைப்பை கொடுக்கின்றார்கள். ஆனால் வந்தவரோ மறுத்து விடுகின்றார். இரண்டும் தேவையில்லை, யாருக்கு தகுதியோ அவருக்கு கொடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு தள்ளாடிய வண்ணமாக தன்னுடைய வறுமையை நினைத்து வறிய நிலையிலேயே அவர் சென்று விடுகின்றார். அப்படி சென்றதற்கு பின்பாக வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகின்றார்கள், அன்றொரு நாள் இதே முஆவியாவை நான் அந்த ஒட்டகத்தின் மேலே அமர வைத்திருக்கலாம் போல் தெரிகின்றதே, அவருக்கு என்னுடைய காலணிகளை கொடுத்திருக்கலாம் போல் தெரிகின்றதே என்பதாக வருத்தப்பட்டதாக அதே சபையிலே அமர்ந்திருந்த ஒரு சஹாபி சொல்லக்கூடிய சமாத் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பிலே வளர்ந்த மாணவர்கள் எப்படி பயிற்சியை கொடுத்திருக்கின்றார்கள், அவர்கள் வளர்ந்து ஒரு பொறுப்புக்கு வரக்கூடிய நேரங்களிலே அதே பொறுப்பை அதே பணிவை மேற்கொண்டவர்களாக அவருடைய வாழ்க்கை அமைந்த வரலாறை நினைத்து பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களே ஒவ்வொரு கூட்டத்தையும் சார்ந்தவர்களுக்கு பலவிதமான வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள். பனு நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தை சார்ந்தவர்கள் கூட்டமாக வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொள்வதற்காக வருகின்றார்கள். தங்களோடு தங்களுடைய ஊரை சார்ந்திருக்கக்கூடிய சிறுவர்களையும் அழைத்து வருகின்றார்கள். அந்த சிறுவர்களே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அடங்குவார்கள். அவர்கள் 11 வயதை சார்ந்த ஒரு சிறுவர். அவர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நேரத்திலே சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த சிறுவருக்கு குர்ஆனுடைய பகுதிகளிலிருந்து சில பகுதிகள் மனப்பாடமாக தெரியும் என்பதாக அறிமுகப்படுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவரை பார்த்து கேட்கின்றார்கள், சிறுவரே, திருமறையிலிருந்து எது தெரியும் என்பதாக கேட்கின்றார்கள். அந்த சஹாபி, அந்த சிறுவர் ஒவ்வொன்றாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா கஹ்பினுடைய சில வசனங்களை ஓதி காட்டுங்கள் என்பதாக சொல்ல அந்த சஹாபி, அந்த சிறுவர் 11 வயதை சார்ந்த அவர்கள் ஓதுகின்றார்கள். ஓதும் அந்த போக்கை தெரிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். உண்மையிலேயே அல்லாஹ் தஆலா திருமறையினுடைய மனப்பாட சக்தியை இவருக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். பிற்காலத்திலே மிகப்பெரிய மனிதராக இந்த சிறுவர் திகழ்வார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். 15வது வயதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை அழைக்கின்றார்கள். அந்த 11 வயது சிறுவராக இருந்த திருமறையினுடைய சில பகுதிகளை மனப்பாடம் செய்திருந்த அந்த மாணவரை அழைக்கின்றார்கள். ஹிப்ரு மொழியை, யூதருடைய மொழியாகிய அந்த ஹிப்ரு மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த சஹாபி 15 தினங்களிலே அந்த மொழியை கற்றுக்கொள்கின்றார்கள். யூதர்கள் எழுதக்கூடிய கடிதங்களை படிப்பது, அதற்கான பதிலை எழுதுவதற்கான பொறுப்பை பெறுகின்றார்கள். 20 வயதிலே ஹந்தக் போர்க்களத்திலே தளபதியாக நியமிக்கப்படுகின்றார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் அவர்களுடைய ஆட்சி காலங்களிலே குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய பொறுப்பு வழங்கப்படக்கூடிய நேரத்திலே தலைமை பொறுப்பாக அதே சிறுவராக இருந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுடைய கரத்திலே ஒப்படைக்கப்பட்டது என்ற வரலாறை பார்க்கின்றோம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலே இருந்த அந்த நேரத்தில் வெளியூர் பயணமாக, வெளிநாட்டினுடைய பயணமாக சென்ற அந்த நேரங்களிலே 3 முறை தனக்கு பகரமாக தற்காலிகமான பொறுப்பாக அந்த பொறுப்பை கொடுத்து ஜனாதிபதியாக இவர்களை அமர வைத்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அந்த காலகட்டத்திலே 2 நேரங்களிலே தன்னுடைய ஜனாதிபதியுடைய பொறுப்பை, தற்காலிக பொறுப்பை பார்க்கக்கூடிய பொறுப்பை பெற்றவர்களாக ஸைத் ரலியல்லாஹு அமர்த்தி வைத்த வரலாறையும் பார்க்கின்றோம். உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே ஹஜ்ஜுக்கு செல்லும் நேரங்களிலே தன்னுடைய பொறுப்பை கவனிக்கக்கூடிய பொறுப்பாளியாக இவர்களை அமர வைத்த வரலாறை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் யார் கல்விகளை பெற்றிருக்கின்றார்களோ அந்த கல்வியை பெற்றவர்களை உயர்த்திருக்கின்றார்கள், உயர்ந்த அந்தஸ்திற்கு செல்லும் அளவுக்குள்ள மரியாதையை கொடுத்திருக்கின்றார்கள் என்பது மட்டுமல்ல, யாருக்கு என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கல்விக்கான உந்துதலாக ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எனவேதான் அல்லாஹ் சொல்வான், ஆசிரியருடைய அழகான குணங்களுடைய முதல் குணம் படிக்க கற்றுக் கொடுப்பது, இரண்டாவதாக அந்த மக்களை பரிசுத்தப்படுத்துவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறதை இந்த வரலாறு மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அப்படிப்பட்ட உன்னதமான நபி பிறந்த தினத்திலே அமர்ந்திருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி முழுமையான முகப்பத்தை நம்முடைய உள்ளத்திலேயும் ஈமானிலேயும் நிறைத்து வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருவானாக. வாழும் காலம் முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி முழுமையான சுன்னத்துகளை முழுமையாக பேணி வாழ்ந்து அதன் காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாஅத்தை பெறக்கூடிய உயர்ந்த மனிதர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. அதனுடைய பரக்கத்தினால் ஈருலகத்தினுடைய எல்லா நற்காரியங்களையும் அல்லாஹ் முழுமையாக தந்து ஈருலகத்தினுடைய எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து உலகத்தை பெறுவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாஃப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பெறுவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ரவுதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.